ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர. வாராகி அம்மன் ஹோமம். இந்த ஹோமம் வந்து எதற்காக முதல்ல பண்ணுறது அப்படிங்கிறத நான் விளக்கிறதுக்கு விருப்பப்படுறேன். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா உடம்பு நல்ல உடம்பு இருக்கும், திடீர்னு பார்த்தீங்கன்னா உடம்பு ரொம்ப படுத்தும். அந்த மாதிரி உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவா, ஏவல், பில்லி, சூன்யம், செய்வினைகள் இந்த பிரச்சனையில் பாதிக்கப்பட்டு அவளுடைய வியாபாரம், மற்ற சில பிரச்சனைகள், துர்தேவதைகள் பிரச்சனை, அப்புறமா தேவையில்லாத கோர்ட்டு கேஸு, வழக்கு வாதங்கள், இது மாதிரிலாம் இருக்கிறது, பூமி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கிறது. இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா என்ன சாமி பண்ணட்டும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாராகி அம்மனுக்கு ஹோமம் பண்ணால் இந்த இது எல்லாம் சரியாகும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய கண் திருஷ்டிகள் இருக்கும். ஸோ அந்த கண் திருஷ்டியை போக்குறதுக்கு வாராகி அம்மனை வழிபட்டு இந்த ஹோமத்தை பண்ணால் அந்த சகல விதமான திருஷ்டிகளும் போகும். இது என்னைக்கு பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பஞ்சமி வந்து ரொம்ப உகந்த நாள். மற்றபடி வேறு ஏதாவது அப்படின்னாக்கா அமாவாசை, பௌர்ணமி, வேறு ஏதாவது உகந்த நாட்கள் உங்களோட ஜாதகத்தில் உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி எந்த இது சூட் ஆகுதோ அந்த நாளில் நம்ம வந்து இதை பண்ணிக்கலாம். ஸோ இதில் என்ன ஒரு பெரிய விஷயம் அப்படின்னா, அம்பாள் வந்து நமக்கு ஒரு தடவை அம்பாளை நம்ம வழிபட்டோம்னா நம்ம வந்து அம்பாள் நமக்கு கவச்சமாக இருந்து நமக்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் தரப்போம். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இந்த வாமாச்சார பிரச்சனைகள், பிளாக் மேஜிக்னு சொல்கிற வாமாச்சார பிரச்சனைகள், ஏவல், செய்வினைகள் அது பரிபூர்ணமாக அகலும். வேறு சில இந்த துர்தேவதைகளால் வர தொல்லைகள் அது போயிடும். நில சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கோர்ட்டு கேஸு, அதுக்கு வாராகி அம்மனை வழிபட்டால் தீர்வு கிடைக்கும். அப்புறமா பயம் இருக்கும் சில பேருக்கு. ஏன்னா புதுசாக ஒரு காரியத்தை தொடங்கணும் அப்படின்னா ரொம்ப பயப்படுவாங்க சில பேர். அதில் ரிஸ்க் இருக்குமோ, அப்படி இருக்குமோ, இப்படி இருக்குமோ. ஒரு தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் தரக்கூடிய ஒரு தெய்வம் வாராகி அம்மன், தண்டினி தெய்வம். அதாவது தன்னுடைய பக்தர்களுக்கு யாராவது தொல்லை கொடுத்தா அவங்கள தண்டிப்பா, கண்டிப்பாக தண்டிப்பா. ஸோ தண்டினி தெய்வம் அம்பாள். அதே இது ஒரு பக்தர் வந்து தவறான வழியில் போனால் அவனை முதல்ல நல்லா தண்டிப்பான். சில பேர் தோல்வி மேலே தோல்வி மேலே தோல்வியாக சந்திச்சுட்டு இருப்பாங்க. சாதிக்கணும்னு போவாங்க, கட்சியில் சாதனை பண்ணணும்னு போகிற இடத்துல சோதனை மேல் சோதனையாக வரும். நிறைய தடைகள் இருக்கும். சகல விதமான திருஷ்டி தோஷங்கள் இருக்கும். துர்தேவதைகள் வந்து பயப்படுத்தும். இந்த மாதிரிலாம் நிறைய இருக்கும் பொழுது வாராகி அம்மன் ஆத்மார்த்தமாக நினச்சிட்டு, அம்மா தாயே நீ தான் கதி, உன் பாதமே சரணாகதி அப்படின்னு எப்போ ஒரு பக்தன் வந்து பிரார்த்தனை பண்ணி அம்பாலே கதின்னு இருக்கானோ அவனுக்கு அம்பாள் வந்து கவசமாக இருந்து காப்பாற்றுவான்.
இந்த ஹோமத்தை எப்படி ஆரம்பிக்கணும், எப்படி பண்ணணும்னா, கணபதி பூஜை, புண்ணியவாச்சனம், மகா சங்கல்பம், கலசத்துக்கு பூஜை, நவகிரகத்துக்கு ஒரு சின்னதாக ஒரு பூஜை பண்ணிட்டு, அகைன் வாராகி அம்மனுடைய ஜபம். முன்னாடி ஏற்கனவே எப்படி Homam பண்ணுறதுங்கிறத ப்ராசஸ் ஏற்கனவே என்னுடைய பதிவில் ஆல்ரெடி பதிவு பண்ணியிருக்கிறதுனால அதை பற்றி நான் எலாபரேட் பண்ண விரும்பலை. அப்புறமா பூர்ணாவதி, ஆசீர்வாத மந்திரங்கள் சொல்லி ஆசீர்வாதம் பண்ணுறது, பிரசாதத்தை விநியோகம் பண்ணுறது, இதுதான் எங்களுடைய இது. இந்த இதுக்கு உங்களுக்கு பதிவு பண்ணணும்னு இருக்குனாக்க இந்த வீடியோ கீழே லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் இந்த ஹோமத்துக்கு சங்கல்பத்துக்கு கொடுக்கலாம். சமஷ்டி சங்கல்பம் இல்லை, தனிப்பட்ட முறையில் தான் இந்த ஹோமத்தை பண்ணுறோம். ஸோ எல்லாருக்கும் எல்லா நலமும் வளமும் பெறணும்னு குருநாதரையும் அம்பாளையும் பிரார்த்தனை பண்ணிட்டு என்னுடைய பரிபூர்ண ஆசீர்வாதங்கள். எல்லாரும் சௌக்கியமாக இருக்கும், க்ஷேமமாக இருக்கும், அமோகமாக இருக்கும்.